ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு இதமாக வெள்ளரிக்காய் ஜூஸ் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்றைக்கி வெள்ளரி பழம் வச்சு ஒரு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வெள்ளரி பழம் இந்த மாதிரி இருக்கும். நம்ம அதில் வந்து வெடித்ததுக்கப்புறம் தான் இதை வாங்குவோம். நம்ம வெடிச்சு இருக்குதான்னு பார்த்து வாங்கிட்டு இந்த மாதிரி விதைகளை எடுத்துருங்க. கையாலேயே எடுத்துட்டு தோல் வந்து இந்த பக்கம் இப்படி எடுத்திங்கன்னா அது நல்லா பழுத்திருக்குன்னு அர்த்தம். இப்படி உரிக்கவே வரும். நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் எடுக்க தேவையில்ல. இப்படி உரித்தாலே அது வந்துருச்சுன்னா நல்லா பழுத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த வெள்ளரி பழத்தை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஜூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் நார்மலாக நாட்டு சர்க்கரை இல்லைனா பொடிச்ச வெல்லம் வச்சு அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இது அப்படியே இந்த பொடிச்ச வெல்லத்தை தொட்டு இந்த கிழங்கெல்லாம் வேக வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த மாதிரி வெல்லத்தை பொடிச்சு வச்சுக்கிட்டு அதை தொட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு ரொம்பவும் குளிர்ச்சியும் கூட. இன்றைக்கி நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து தான் வெல்லம் சேர்த்து இந்த ஜூஸ் நம்ம செய்ய போகிறோம். ஏற்கனவே கிர்னி பழம் ஜூஸ் போட்டிருப்போம். அதே மாதிரி தான், வேறு எந்த மெத்தடும் இதில் மாற போகிறதில்ல. அதே மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் இந்த பழத்தை தோல் எடுத்துட்டு இப்படி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெறுமனே தண்ணியோடையே வந்து இதை அரைச்சி நீங்கள் அப்படியே கூட ஜூஸாக குடிக்கலாம். பால் சேர்த்து குடிக்கும் பொழுது குவான்டிட்டி வந்து நமக்கு நிறையா கிடைக்கும். கொஞ்சம் திக்காக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வெறுமனே கூட ஜூஸாக கூட அடித்து சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு தேவையான ஸ்வீட்டுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இதை ஜூஸாக அடிச்சுட்டு வந்துடலாம். அடிச்சுட்டு வந்து இதை எப்படி பரிமாறுறதுன்றதை பார்க்கலாம். அவ்வளோதான். இது வந்து நம்ம ஜூஸாக அடிச்சுட்டேன். அவ்வளோதான். இதில் கூட நீங்கள் வந்து பாதாம் பிசின் கூட சேர்த்து அடிச்சுக்கலாம். சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். நீங்களும் இந்த சம்மருக்கு இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.